வணக்கம் நண்பர்களே, welcome back to Epic Life. நான் உங்கள் வெற்றி கூட்டாளி. நம்மளுடைய சேனலில் ஒரு கேள்வி அதிகமான முறை எங்கிட்ட தனிப்பட்ட முறையில் நிறைய பேரோ அல்லது கமெண்ட்லேயோ கேட்ட ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, உங்களுடைய வீடியோஸ் எல்லாமே நான் நிறையா ஃபாலோ பண்ணுறேன், பட் என்னால் ஃபாலோ பண்ண முடியல. Why I can't follow? இந்த ஒரு கேள்வி என்னால் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த சுய முன்னேற்ற கருத்துக்கள் எல்லாமே வந்து புரிஞ்சிக்க முடியுது, ஆனால் என்னுடைய லைஃப்பில் அப்ளை பண்ண முடியலையே. இதற்கு இதற்கு இன்னொரு அர்த்தம் இருக்குது. என்ன அப்படின்னா, என்னால் ஃபாலோ பண்ண முடியல அப்படிங்கிறதுனுடைய இன்னொரு அர்த்தம், என்னால் என்னுடைய லைஃப்பை மாற்ற முடியவில்லை, என்னுடைய வாழ்க்கையை மாற்ற முடியல. ஸோ என்னுடைய லைஃப்பில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்காக, சேஞ்ச் பண்ணுறதுக்காக தான் இதெல்லாம் நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன், பட் என்னால் ஃபாலோ பண்ண முடியல, அது ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து கேட்பாங்க. இதற்கான பதில், நீங்கள் இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்ருக்கீங்க, புக்ஸ் படிக்கிறீங்க, செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் சம்மந்தப்பட்ட கருத்துக்கள் நீங்கள்லாம் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் இதை ஒரு விஷயத்தை செய்கிறீங்க, பட் நாம் இதை செய்கிறோம் அப்படிங்கிறது தெரியாமல், அண்ட் இதை எப்படி சரியாக செய்கிறது அப்படிங்கிறது தெரியாமல், நம்ம ஜஸ்ட் இன்ஃபர்மேஷனை மட்டுமே கேட்டுக்கிட்டு இருக்கிறது தான் இதற்கான ஏன் ஃபாலோ பண்ண முடியல அப்படிங்கிறதுக்கான short answer. But long answer என்ன அப்படின்னா, நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு பேர் வந்து செல்ஃப் லேர்னிங். நீங்கள் செல்ஃப் லேர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, சுயமாக இந்த சுய முன்னேற்றத்தை கற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள். உங்கள் லைஃப்பில் ஒரு விஷயத்தை கற்றுக்கிறதன் மூலமாக உங்களுக்குள்ள ஒரு புரிதலை ஏற்படுத்தும். இந்த செல்ஃப் ஹெல்ப் வந்து எப்போவுமே இப்படி தான் வேலை செய்யும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குவீங்க, நீங்கள் ஒரு விஷயத்தை கற்றுக்குவீங்க. நீங்கள் கற்றுக்கிற ஒரு விஷயம் என்ன செய்யும் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்தும். இந்த புரிதல் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, உங்களை வந்து ஆக்ஷன் எடுக்க வைக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய ஆக்ஷன் என்ன செய்யும் அப்படின்னா, லைஃப்பில் அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆக ஆரம்பிக்கும். அதாவது நீங்கள் செயல்படக்கூடிய அந்த செயல்பாடுகள் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும். இப்படி தான் வந்து இந்த சுய முன்னேற்ற கருத்துக்கள் எல்லாமே வந்து வேலை செய்யுது. பட் பேசிக்காக நீங்கள் இதை எல்லாத்தையும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, செல்ஃபாக லேர்ன் பண்ணுறீங்க. செல்ஃபாக லேர்ன் பண்ணுற விஷயத்தை நீங்கள் சரியாக செஞ்சீங்க அப்படின்னா, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய இந்த மாற்றம் அப்படிங்கிறது உங்களுடைய லைஃப்பில் அப்படியே நடக்க ஆரம்பிக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அதற்கு நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய நான்கு முக்கியமான ஸ்டெப்ஸ் என்ன அப்படிங்கிறத இன்றைக்கான இன்றைய பதிவின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க இருக்கிறோம். முதலாவதாக, இந்த செல்ஃப் லேர்னிங் அப்படிங்கிறத நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, முதலாவது நீங்கள் சீரியஸாக இருக்கணும். இதை வந்து எனக்கு இது ரொம்ப முக்கியம், இது எனக்கு அவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம், நான் இதை ஃபாலோ பண்ணணும், நான் இதை கற்றுக்கணும், நான் வந்து இதை கற்றுக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற அந்த புரிதலும், நான் இதை தொடர்ச்சியாக கற்றுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற அந்த சீரியஸ்னஸ் வந்து முதலாவது உங்களுக்கு அடிப்படையாக தேவைப்படுது. இதை தாண்டி அடுத்தது இரண்டாவதாக நீங்கள் லேர்ன் பண்ணக்கூடிய அந்த சோர்சஸ், அதாவது எங்கேருந்து நீங்கள் இந்த விஷயங்கள் எல்லாம் கற்றுக்கிறீங்களோ அந்த விஷயம் எப்படி இருக்கணும் அப்படின்னா பெஸ்ட் இன்ஃபர்மேஷன் சோர்ஸாக இருக்கணும். அது என்னது பெஸ்ட் இன்ஃபர்மேஷன் சோர்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெஸ்ட் இன்ஃபர்மேஷன் சோர்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு விஷயத்தை நீங்கள் கற்றுக்கிறீங்க, அது வந்து ஒரு யூடியூப் வீடியோ இருக்கலாம், ஒரு கோர்ஸாக இருக்கலாம், ஒரு புத்தகமாக இருக்கலாம். அப்படி நீங்கள் கற்றுக்கொள்ளும் போது நீங்கள் கற்றுக்கொள்கிற விஷயங்கள் நீங்கள் செயல் செய்வதற்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும். இப்போது நீங்கள் கற்றுக்கொள்கிற ஒரு விஷயம் அது எங்கேருந்து வேணும்னாலும் நீங்கள் கற்றுக்கலாம். உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு யூடியூப் வீடியோவிலேருந்து, ஒரு புக்கில் இருந்து, ஒரு பாட்காஸ்ட்லேருந்து, ஒரு கோர்ஸ்லேருந்து, எங்கேருந்து வேணாலும் நீங்கள் வந்து கற்றுக்கலாம். பட் அப்படி நீங்கள் கற்றுக்கிற அந்த விஷயம் அப்படிங்கிறது நீங்கள் செயல் செய்கிறதுக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும். முழுமையான கற்றலை வந்து அதை உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கணும். அதுதான் வந்து பெஸ்ட் இன்ஃபர்மேஷன் சோர்ஸ் அப்படிங்கிறது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு புக்கை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு புக் எடுத்துக்கோங்க, எனி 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 புக். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா திங்க் அண்ட் க்ரோ ரிச் அப்படிங்கிற புத்தகம் இருக்குது. திங்க் அண்ட் க்ரோ ரிச் அப்படிங்கிறது ஒரு புத்தகம். ஸோ இந்த புத்தகத்தினுடைய மைய கருத்து என்ன அப்படின்னா ஒரு பதிமூணு கொள்கைகள் இருக்குது. இந்த பதிமூணு கொள்கைகளை உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய லைஃப் வந்து செல்வ செழிப்பானதாக மாறும். ஸோ இதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய சிந்தனை செல்வ செழிப்புக்கு ஏதுவான சிந்தனையாக மாறும். அண்ட் then நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய சிந்தனைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய லைஃப்பில் அதை வந்து பிரதிபலிக்க ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிறதான் இந்த புத்தகத்தினுடைய ஒரு அவுட்லைன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பதிமூணு விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சாப்டர் பை சாப்டராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. பட் இந்த பதிமூணு பிரின்சிபிள்ஸை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை அந்த புத்தகத்தில் செஞ்சுருப்பாங்க. அதனோட இன்ட்ரோடக்ஷனில், அதனுடைய ஸ்டார்டிங் பக்கங்களில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த கருத்துக்கள் எல்லாம் நீங்கள் வந்து இந்த புக்கை படிக்கணும், ஃபஸ்ட்டு இது புரிஞ்சுக்கணும், இது உங்களுக்குள்ளே வந்து உள்வாங்கப்படணும், இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா முதல்ல நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்குள்ளே நடக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நீங்கள் இன்ஸ்பயர் ஆக வேண்டும். அது இப்படி சொல்லலாம், உங்களுடைய இலக்குகளை பற்றி, உங்களுடைய கோல்ஸை பற்றி, உங்கள் உங்களுடைய ஆசைகளை வந்து தூண்டி விடுவாங்க. இந்த மாதிரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அதில் நிறையா ஸ்டோரிஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அந்த அந்த கதைகள் எல்லாம் என்ன சொல்லும் அப்படின்னா, இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி இலக்குகள் எல்லாம் அடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்மளுடைய மனமானது அதன் மேலே ஒரு பிடிப்பை ஏற்படுத்த ஆரம்பிக்கும், ஒரு நம்பிக்கையை வந்து வளர்க்க ஆரம்பிக்கும். ஸோ அப்போது நம்பிக்கை அப்படிங்கிறது இந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அப்போது அதை வந்து உங்களை நம்ப வைக்குது, இன்ஸ்பயர் பண்ணுது. அதுக்கப்புறம் உங்களால் முடியும், நான் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஆசை தூண்டப்படுது, ஆசை தூண்டப்படுது. அதற்கு பிறகு தான் இந்த பதிமூணு பிரின்சிபிள்ஸை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறாங்க. அதற்கப்புறம் ஏதோ ஒரு மாற்றம் உங்களுக்குள்ள ஒரு உங்களுடைய தாட் ப்ராசஸில் நிகழ்ந்ததை போல் நீங்கள் உணர்வீங்க. ஸோ அப்போ இதை முழுமை அடையணும் அப்படின்னா இந்த மூணு விஷயம் நடக்கணும். பட் ஒரு பெஸ்ட் இன்ஃபர்மேஷன் சோர்ஸ்னால் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அதில் சொல்லப்படக்கூடிய அந்த கருத்து உங்களுக்குள்ளே முழுமையாக வேலை செய்கிற அளவுக்கு இங்கே அவங்க வேலை செஞ்சுருக்கணும். நிறைய பேர் இன்றைக்கி என்ன செய்கிறாங்க அப்படின்னா, ஒரு புக்கு படிக்கிறாங்களா, ஓகே, யூடியூப்பில் போயிட்டு அந்த புக்ஸை பற்றின ஒரு புக் சம்மரி பார்க்குறாங்க. ஒரு பத்து நிமிஷம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வீடியோ, அந்த புத்தகத்தில் என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு, ஒரு பதிமூணு கொள்கைகள் சொல்லப்பட்டிருக்கு, இதுதான் ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு, ஓ இவ்வளோ தானா அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட்டு அதனுடைய தகவலை மட்டுமே தகவலை மட்டுமே தெரிஞ்சுக்கிறாங்க. மிச்சம் இருக்கிற இந்த முக்கியமான விஷயங்கள், தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த முக்கியமான கருத்துக்களை விட்டுறாங்க. ஸோ அப்போ அதனுடைய விளைவாக என்ன நடக்குதுன்னா, ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் மட்டும் அவங்களுக்குள்ளே பாஸ் ஆகிட்டே இருக்கு. ஆனால் அந்த இன்ஃபர்மேஷன் செயல்படுறதுக்கான மற்ற விஷயங்கள் இங்கே மிஸ் ஆகுது, செயல்பட முடியாமல் போகுது. அப்போ பெஸ்ட் இன்ஃபர்மேஷன் சோர்ஸில் இருந்து நீங்கள் கற்றுக்க ஆரம்பிக்கணும். ஸோ பெஸ்ட் இன்ஃபர்மேஷன் சோர்சஸ் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி உங்களை செயல்பட தூண்டக்கூடிய அளவுக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் முழுமையாக அது உங்களுக்குள்ளே புகுத்தப்பட வேண்டும். இல்லை அப்படின்னா அது அரைகுறையான இன்ஃபர்மேஷன் நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த விதத்துலையும் பயனளிக்காது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அரைகுறையாக நிறையா இன்ஃபர்மேஷன்ஸை ஒரு கட்டத்துக்கு மேலே நிறைய தெரிஞ்சு வச்சுக்கிட்டே இருக்கும்போது நம்முடைய மனதில் அது ஒரு சலிப்பை ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் அதுவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த விதமான செயல்களையும் செய்ய விடாமல் தடுத்து கொண்டே இருக்கும். நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரியும், ஆனால் எதுவுமே செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா அவங்க தெரிஞ்சு வச்சுருக்கிற அந்த நிறைய விஷயங்கள் ஆல்ரெடி அவங்க ஃபுல்லாக அவங்க மைண்டு ஃபுல்லாக இருக்கிற அத்தனை விஷயங்களும் என்ன செய்யுது அப்படின்னா செயல் செய்ய விடாமல் தடுக்குது. காரணம், அது போதுமானதாக இல்லை. ஸோ பெஸ்ட் இன்ஃபர்மேஷன் சோர்ஸிலிருந்து ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து கற்றுக்கணும். அடுத்தது, நீங்கள் அப்படி கற்றுக்கொள்கிற விஷயத்தை பெட்டராக நீங்கள் லேர்ன் பண்ணணும் அப்படின்னா அதற்கு ஒரு மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். என்ன அப்படின்னா நோட் டேக்கிங்.
ஸோ நோட் டேக்கிங், நோட்ஸ் எடுக்கிறது. நிறைய பேர் வந்து நம்ம Epic Life Channel வீடியோஸே பார்த்துட்டு நிறையா நான் நோட்ஸ் எழுதியிருக்கேன் அப்படிங்கிற அந்த பக்கங்களையெல்லாம் வந்து காட்டுவாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். But apart from that, note taking எப்படி பண்ணணும்? நம்ம ஒரு விஷயத்தை கற்றுக்கிறோம், சுயமாக கற்றுக்கிறோம். சுயமாக கற்றுக்கிற விஷயத்தை நாம் எப்படி நோட்ஸ் எடுத்தால் அது நமக்கு உபயோகமாக இருக்கும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதல் விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாத்தையுமே எழுதுறத நீங்கள் நிப்பாட்டணும். இப்போ நான் இந்த வீடியோவில் நான் நிறைய ஒரு ஒரு பத்து பாயிண்ட் சொல்கிறேன்னா, அந்த பத்து பாயிண்டில் என்னென்னலாம் அந்த அதில் சொல்லியிருக்கிறாங்க அந்த வீடியோஸில் அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக வந்து நோட் பண்ணுறத அவாய்ட் பண்ணணும். ஏன் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா, ஆக்சுவலாக நீங்கள் அந்தளவுக்கு ஒரு ஒரு புத்தகத்துலேயோ ஒரு கோர்ஸ்லேயோ ஒரு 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 வீடியோவிலையோ ஒரு பாட்காஸ்ட்லேயோ என்னெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற அத்தனை விஷயங்களையும் நீங்கள் வந்து நோட் பண்ணி வைக்கக்கூடாது. ஏன்னா ஏன் நோட் பண்ணி வைக்கிறீங்க? திரும்ப நம்ம அதை எடுத்து பார்க்கணுங்கிறதுக்காக தான். நீங்கள் நோட் பண்ணி வச்சுருக்கிற அத்தனை விஷயங்களை திரும்ப எடுத்து பார்க்கும்போது பலதரப்பட்ட விஷயங்கள் நமக்கு ஞாபகத்துக்கு வராது, மறந்துருக்கும். ஏன் அப்படின்னா, because நீங்கள் நோட் பண்ணி வைக்கிற அந்த விஷயங்கள் அதில் என்ன சொல்கிறாங்களோ அந்த கான்செப்டை அப்படியே நீங்கள் நோட் பண்ணி வச்சிடுறீங்க. எப்படி நோட் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, ஒரு பாட்காஸ்ட்டை கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, ஒரு புக்கை படிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த புக்கில் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது, கேட்டுக்கிட்டு இருக்கும்போது உங்களுடைய மனதோடு சேர்ந்து ஒரு விதமான ஒரு கருத்துக்களை வந்து அது உருவாக்கும். ஒரு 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 விஷயத்தை சொல்லும், உங்களுக்கு ஒரு மெசேஜை வந்து கொடுக்கும். அந்த மெசேஜை நீங்கள் நோட் பண்ணி வைக்கணும். ஸோ அந்த மெசேஜை நீங்கள் நோட் பண்ணி வைக்கணும். அந்த மெசேஜை எப்படி நோட் பண்ணி வைக்கணும் அப்படின்னா, எப்படி நான் எழுதி வச்சேன் அப்படின்னா அது எனக்கு புரியுமோ, திரும்ப நான் எடுத்து அந்த நோட்டை படித்து பார்க்கும்போது எனக்கு புரியுமோ, அப்படி தான் நான் எழுதி வைக்கணும். ஸோ நீங்கள் எழுதும்போது நான் எப்படி எழுதுனா நான் இதை திரும்ப பார்க்கும்போது எனக்கு இந்த குறிப்பிட்ட செய்தி ஞாபகத்துக்கு வரும் என்பதை நீங்கள் வந்து ஒரு முறை யோசித்து சிந் சிந்திச்சு அதற்கப்புறம் நீங்கள் நோட்டில் எழுதணும். இதுதான் சரியான நோட் டேக்கிங் மெத்தட். செல்ஃப் லேர்னிங்கில் இந்த செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் வந்து கற்றுக்கணும் அப்படின்னா, because நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய கோட்ஸ் வரும், நிறையா அது இதுன்னு எக்கச்சக்கமான விஷயங்கள் வரும். அத்தனை விஷயங்களையும் நீங்கள் வந்து இந்த சாட் ஜிபிடி மாதிரி பதிவு பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஏன்னா நீங்கள் அதெல்லாம் பயன்படுத்த பயன்படுத்த போகிறது கிடையாது. உங்களுக்கு தேவையான விஷயம் என்ன அப்படின்னு உங்களுக்கு மனசுக்கு தோன்ற கருத்துக்களை, இம்பார்ட்டண்டான முக்கியமான விஷயங்களை மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு உபயோகமானதாக இருக்கும். ஸோ இப்படி நோட் டேக்கிங்கில் எப்படி நோட் பண்ணணும் அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னேன். ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, இதை கண்டிப்பாக நீங்கள் நோட் பண்ணி வைக்கணும். அது என்ன அப்படின்னா ரெஃபரன்ஸ்.
அது என்னங்க ரெஃபரன்ஸ் அப்படின்னா, இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு ஒரு பேர் நான் சொல்கிறேன், ஒரு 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 படத்தோட பேர் நான் சொல்கிறேன். இந்த பெயர்கள் ஒரு நபரோட பெயராக இருக்கலாம், புத்தகத்தினுடைய பெயராக இருக்கலாம். இந்த வீடியோவில் கூட நான் ஒரு புத்தகத்தோட பெயர் சொல்லியிருப்பேன், திங்க் அண்ட் க்ரோ ரிச் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் கேட்குறதுக்கு உங்களுக்கு புதுசாக இருக்குது. ஆனால் இந்த பேசிக்கிட்டு இருக்கிற இந்த டாப்பிக்கு ரொம்ப ரிலேட்டடாக இருக்கிற ஒரு விஷயத்த நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னா அதை நோட் பண்ணி வச்சுட்டு அந்த சோர்ஸ் என்ன, ஒரு நபரோட பேர் அப்படின்னா அவர் யார், அவர் என்ன பண்ணார், இந்த டாப்பிக்குக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அதை கொஞ்சம் நீங்கள் ரீசர்ச் பண்ணணும். ஸோ நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ரெஃபரன்சஸ், அதை என் எதோ ஏதாவது ஒரு விஷயத்தினுடைய ஒரு பெயராக இருக்கும், அந்த பெயரை நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு அதற்கு பிறகு நீங்கள் அவரை பற்றியோ அந்த புத்தகத்தை பற்றியோ ரீசர்ச் பண்ணணும், அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்படி எக்ஸ்ட்ராவாக நீங்கள் ஒரு விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கும் போது உங்களுடைய அறிவு அப்படிங்கிறது விரிவடைய ஆரம்பிக்கும், எக்ஸ்பேண்ட் ஆக ஆரம்பிக்கும். ஜஸ்ட் நம்ம ஒரு விஷயத்த சொல்கிறோம், அதை அப்படியே வாங்கி வச்சுக்கிறதன் மூலமாக உங்களுடைய நாலேஜ் வந்து டெவலப் ஆகாது. நாலேஜ், அறிவு வளரணும் அப்படின்னா நீங்கள் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறோன்னு தெரிஞ்சுக்கணுன்னு அவசியம் இல்லை. குறைவான பேசிக்கான தேவையான விஷயங்களை தெரிந்து வைத்திருந்தால் போதும். நீங்கள் உங்களுக்கு தெரியாத பல விஷயங்களுக்கு உங்களால் பதில் சொல்ல முடியும். நிறைய பேர் வந்து பேசுவாங்க, எப்படி இவங்களால் இவ்வளோ விஷயங்கள் பேச முடியுது, அப்போ இதெல்லாம் இவங்க மனப்பாடம் பண்ணி வச்சுருப்பாங்க போல் இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடாது. அவங்க இயல்பாக பேசுகிறாங்க. அவங்க இயல்பாக பேசுகிறதுக்கு தேவையான தரவுகள் அவங்களுடைய மனதில் பதிவாக இருக்கும். அதை வச்சு அவங்களால இயல்பாக அவங்களுக்கே தெரியாத விஷயங்களை பற்றி கூட அவங்க பேசுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை பற்றி ஒரு நபர் கேள்வி கேட்குறாருன்னா அந்த கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய நபருக்கு அந்த கே அந்த அந்த பதிலை இது இது நாள் வரைக்கும் அவர் யோசிச்சிருக்க கூட மாட்டார். ஆனால் இவர் ஒரு கோணத்தில் கேள்வி கேட்கும்போது அவருடைய மைண்ட் அந்த வேலை செய்யும். அண்ட் அந்த பதிலை வந்து கரெக்டாக எடுத்து கொண்டு போய் கொடுக்கும். இது எப்படி நடக்குதுன்னா, நாலேஜ் சரியாக வேலை செஞ்சால் அது நடக்கும். ஸோ உங்களுக்கு தேவை என்ன? Practical knowledge. நீங்கள் உங்கள் லைஃப்பை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு, மாற்றுறதுக்கு தேவையான விஷயங்கள் நீங்கள் கற்றுக்கணும். அதுதான், அதுக்காக தான் இந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்குறீங்க, இது எல்லாமே பண்ணுறீங்க. ஸோ அதை சரியாக நடக்கணும்னா நாலேஜை அக்வயர் பண்ணணும். அதாவது அறிவை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஸோ அறிவை பெற்றுக்கொள்வது தான் உங்களுடைய முக்கியமான நோக்கமே தவிர அதில் இருக்கிற எல்லா விஷயங்களை பற்றியும் தெரிஞ்சு வச்சுக்கிறது, மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிறது எல்லாமே வந்து பயனற்றது. ஸோ இந்த மாதிரி நோட் எடுத்து வச்சு ஒரு இரண்டு மூன்று நாட்கள் கழித்து திரும்பவும் அந்த நோட்ஸை எடுத்து நாம் என்ன எழுதணும் அப்படின்னு ரிமெம்பர் பண்ணிக்கணும்.
ஸோ நோட் மட்டும் எடுத்து எழுதி வச்சுட்டு அப்படியே விட்டுறக்கூடாது, அப்படியே மறந்துடக்கூடாது. ஒரு ஒரு வாரம் கழித்து நீங்கள் திரும்ப எடுத்து பார்க்கும்போது இது ஒரு வழக்கமாக வைத்துக்கொள்ள வேண்டும். இப்போ நான் முதல்ல ஒரு பாயிண்ட் சொன்னேன், பி சீரியஸ், நீங்கள் வந்து சீரியஸாக இருக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன். இப்போ நீங்கள் சீரியஸாக இருக்கீங்க, நோட் எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தொடர்ச்சியாக கற்றுக்கொள்வதையும் நீங்கள் வழக்கமாக செய்து கொண்டே இருக்க வேண்டும். நீங்கள் என்ன நோட் எடுக்கிறீங்களோ அந்த நோட்ஸை திரும்ப படித்து பார்க்குறதையும் வழக்கமாக வைத்துக்கொள்ள வேண்டும். இது ரெண்டையுமே நீங்கள் செய்யணும். அப்போ தான் நீங்கள் சீரியஸாக இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த நோட்டை திரும்ப நீங்கள் பார்க்கும்போது நம்ம அன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்த்த அந்த விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஞாபகம் வரும். இப்போ எனக்கு என்ன தேவை அப்படிங்கிறத மட்டும் நான் எடுத்துக்கிட்டு ட்ராவல் பண்ண ஆரம்பிக்கும் போது நம்மால் நம்ம கற்றுக்கிட்ட விஷயங்களை வைத்து செயல் செய்ய முடியும். இப்போ அடுத்தது நான்காவது பாயிண்ட், நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் எயிட்டி டுவெண்ட்டி பிரின்சிபிள். ஸோ அது என்னது எயிட்டி டுவெண்ட்டி பிரின்சிபிள்? பெரும்பாலானவர்களுக்கு தெரிந்த ஒரு விஷயந்தான். ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் பெரும்பாலான விஷயங்கள் இந்த எயிட்டி டுவெண்ட்டி அடிப்படையிலேயே செயல்படும். இப்போ உதாரணத்துக்கு நாலேஜே எடுத்துக்கலாமே. இப்போது நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த வட்டம் தான் உங்களுடைய அறிவு வட்டம். ஸோ இந்த வட்டம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு இப்போது என்னெல்லாம் தெரியுமோ அதனுடைய முழுமையான ஒரு அறிவு, உங்களுக்கு இருக்கிற அறிவு. ஸோ இந்த அறிவில் வெறும் இருபது சதவிகித அறிவைத்தான் நீங்கள் ப்ராக்டிக்கலாக பயன்படுத்துவீங்க. இது வந்து ஒரு கெரியர் ரிலேட்டடாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸில் இருந்தாலும் சரி, பணம் சம்பாதிக்கிறதுக்காக இருந்தாலும் சரி, what ever எதுவாக இருந்தாலுமே உங்களுக்கு தெரிஞ்ச இவ்வளவு விஷயத்தில் இருபது சதவீத அறிவை மட்டும்தான் நீங்கள் அதற்கு பயன்படுத்துகிறீங்க. நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது உங்களுடைய இருபது சதவிகித அறிவிலிருந்து மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கிது. மிச்சம் இருக்கிற எ எண்பது சதவிகித அறிவு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, மேபி இந்த இருபது சதவிகித அறிவை கற்றுக்கொள்வதற்கு நீங்கள் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுல கொஞ்சம் இந்த எண்பது சதவீதத்தில் கொஞ்சம் வந்திருக்கும். அப்புறம் தேவையில்லாமல் இதுவாக இருக்கும் அதுவாக இருக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுல ஒரு எண்பது சதவீதம் இருக்கும். நமக்கு சம்மந்தமே இல்லாமல் தெரிஞ்சு வச்சுருக்கிற விஷயங்கள் இது எல்லாமே ஒட்டு மொத்தமாக கலக்கணும் அப்படின்னா இந்த எண்பது சதவிகித விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்குள்ளே வரும். அப்போ மிச்சம் இருக்கக்கூடிய இந்த இருபது சதவிகித அறிவைத்தான் நீங்கள் உங்களுடைய ப்ராக்டிக்கல் லைஃப்பில் உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி. அப்போது இந்த இருபது சதவிகித அறிவு என்ன அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கணும். உதாரணத்துக்கு எது மாதிரியான விஷயங்களை நான் தெரிஞ்சு வச்சுருக்கேன் அண்ட் நான் எது மாதிரியான விஷயங்களை நான் ஃபாலோ பண்ணுறேன்.
செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்லேயே நீங்கள் எடுத்துக்கலாமே. நான் செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்டில் நான் அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் பார்த்தேன், அது என்னை இம்பேக்ட் பண்ணுச்சு, நான் ஃபாலோ பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய லைஃப்பை கொஞ்சம் திரும்ப பாருங்கள். பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூறு விஷயம் நீங்கள் பண்ணியிருப்பீங்க. அதில் வெறும் ஒரு பதினஞ்சோ அல்லது ஒரு இருபது விஷயத்த உங்களால் ஃபாலோ பண்ண முடிஞ்ச ஒரு விஷயமா இருக்கும். அது என்ன மாதிரியான தன்மையில் நீங்கள் அப்போ பண்ணுனீங்க, என்ன மாதிரியான சினாரியோவில் அப்படி அப் அப்போ பண்ணீங்க, என்ன மாதிரியான விஷயம் அது, எந்த அளவுக்கு அதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்தீங்க, எப்படி அதை கற்றுக்கிட்டீங்க அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபை பண்ணுங்கள், அதை திரும்ப பாருங்கள். அப்போ உங்களுக்கு வந்து ஒரு பேட்டர்ன் கிடைக்கும். அந்த பேட்டர்னை நீங்கள் திரும்ப ரிப்பீட் பண்ணணும். ஸோ நம்ம இன்றைக்கி நமக்கு இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது எக்கச்சக்கமாக கிடைக்கிது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணில் எனக்கு ஒரு பிடிஎஃப் புக்கு கிடைக்குது அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயம். Because அது ஒரு புக்கு வந்து நம்ம ஒன்று காசு கொடுத்து தான் வாங்கணும், அது ஃப்ரீயாக கிடைக்குது அப்படிங்கிறப்போ வாவ், எனக்கு வந்து ஏதோ ஒரு ஒரு லக் அடித்த மாதிரியான ஒரு ஃபீல். ஒரு ஐநூறுரூபா உங்களுக்கு நீங்கள் ரோட்டில் நடந்து போகும்போது கீழே கிடந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஃபீல் கிடைக்கும். ஏன்னா நான் அந்த புக்கை ஒரு ஐநூறுரூபா கொடுத்து வாங்கியிருக்கணும், பட் எனக்கு அந்த புக்கு ஃப்ரீயாகவே கிடைக்கிது. அந்த இன்ஃபர்மேஷன் அந்தளவுக்கு ஒரு ஒரு பத்து வருஷம் பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வேல்யூபிளாக இருந்துச்சு. பட் இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற எல்லாருடைய ஸ்மார்ட் ஃபோன்லேயும் குறைந்தபட்சம் ஒரு ரெண்டு மூணு பிடிஎஃப் புக்காவது இருக்கும். ஆனால் அந்த ரெண்டு மூணு பிடிஎஃப் புக்கை அவங்க ஓப்பன் பண்ணி படிச்சிருக்கவே மாட்டாங்க. ரீசன் என்ன அப்படின்னா, இன்றைக்கி இன்றைய காலகட்டத்தில் அந்த இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறத நம்ம பெருசாக மதிக்கிறது கிடையாது. அப்போது உங்கள் லைஃப்பில் வேலை செஞ்ச விஷயம், இப்போ நீங்கள் ஒரு பேட்டர்ன் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க இல்லைங்களா, உங்களுடைய செல்ஃப் லேர்னிங்க்கு அதில் எண்பது சதவீத விஷயம் நீங்கள் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாத விஷயத்தை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. பட் ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி ஏதோ ஒரு ஒரு டைமில் நீங்கள் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க, ஒர்க் அவுட் ஆகிருக்கும், உங்களுக்குள்ளே அது ஒரு தாட் ப்ராசஸை க்ரியேட் பண்ணியிருக்கும். அது எப்போது நடந்துச்சு, என்ன பண்ணுனீங்க, அப்போ எப்படி பண்ணீங்க, அந்த இருபது சதவிகித நாலேஜை அக்வயர் பண்ணுற அந்த ப்ராசஸில் திரும்ப நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதிக நேரம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், அதிக அளவு ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதை தொடர்ச்சியாக அதே முறையில் நீங்கள் கற்றுக்கோங்க. அப்படி நீங்கள் கற்றுக்க முயற்சி பண்ணும்போது உங்களால் இப்போ வழக்கமாக செய்து கொண்டிருப்பதை விட அதிகமான அறிவை உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும், கற்றுக்கொள்ள முடியும். அண்ட் நண்பர்களே, இப்போ வரைக்கும் நம்ம பார்த்த கருத்துக்களை இப்போ நம்ம குட்டியாக ஒரு ரீகேப் பார்த்துடலாம். முதலாவதாக நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, பி சீரியஸ், சுய முன்னேற்றத்தில் ரொம்ப சீரியஸாக இருங்க. அண்டு நீங்கள் கற்றுக்கணும், கற்றுக்கிற விஷயங்களை திரும்ப பார்க்கணும், தொடர்ச்சியாக அதை பண்ணிக்கிட்டே இருக்கிறது தான் வந்து நீங்கள் சீரியஸாக இருக்கீங்க அப்படிங்கிறதுக்கான வழி. அண்டு இரண்டாவதாக பெஸ்ட் இன்ஃபர்மேஷன் சோர்ஸ்லேருந்து நீங்கள் கற்றுக்கணும். பெஸ்ட் இன்ஃபர்மேஷன் சோர்ஸ் அப்படின்னா நீங்கள் கற்றுக்கிற விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு செயல்படுறதுக்கு எல்லாத்தையும் எது கொடுக்குதோ அதுதான் Best information source, best video, best course or best book. So முடிஞ்ச வரைக்கும் அது இல்லாத வெறும் தகவல்களை மட்டுமே தரக்கூடிய விஷயங்களை அவாய்ட் பண்ணுங்கள். மூன்றாவதாக note taking. So note taking அப்படிங்கிறதுல வந்து எல்லாத்தையும் நீங்கள் நோட்ஸ் எடுக்கக்கூடாது. உங்களுக்கு தேவையான ரிலேட்டடான விஷயங்களை மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது ரெஃபரன்சஸ், ஏதாவது பெயர்கள் சொல்லப்படுது அப்படின்னா அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் அதை பற்றி ரீசர்ச் பண்ணுங்கள். அண்ட் அதை அடிக்கடி திரும்ப பார்த்து ஞாபகப்படுத்தி கொள்வதை நீங்கள் வழக்கமாக செய்ய வேண்டும். அதற்கு பிறகு எயிட்டி டுவெண்ட்டி பிரின்சிபிள். உங்களுடைய லைஃப்பில் ஒரு காலகட்டத்தில் ஒரு விஷயத்தை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி லேர்ன் பண்ணியிருப்பீங்க. அண்ட் அண்ட் அப்படி ஃபாலோ பண்ணப்பட்ட அந்த மெத்தட் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகிருக்கும். அண்ட் உங்களுக்கு அதிகமான அறிவை கொடுத்துருக்கும், அல்லது செயல் செய்கிறதுக்கான எல்லா விஷயத்தையும் அது கொடுத்துருக்கும். அது எந்த மாதிரியான செயல் அல்லது எந்த மாதிரியான பேட்டர்ன் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அந்த பேட்டர்னை திரும்ப ரிப்பீட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் வழக்கமாக செய்து கொண்டிருப்பதை விட அந்த ஒர்க் அவுட் ஆன பேட்டர்ன் படி கற்றுக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். அப்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இந்த செல்ஃப் லேர்னிங் அப்படிங்கிறத மிகச் சரியாக உங்களால் செய்ய முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். தொடர்ச்சியாக பயணிப்போம். மிக்க நன்றி.